ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிதுன ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை வழங்கியிருக்கின்றது, எங்கெல்லாம் ஏற்றம், எங்கெல்லாம் சற்று நிதானிச்சு இருக்க வேண்டும், பொருளாதாரத்தில் எப்படி இருக்கும், ஆரோக்கியம் எப்படி இருக்கும், இந்த மாதிரியான சில விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி, மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் மிருகசீரிடம் பின் இரண்டு பாதங்கள், அதாவது மூன்று நான்காம் பாதங்கள், திருவாதிரை முழு நட்சத்திரம், புனர்பூசத்தினுடைய முதல் மூன்று பாதங்கள், ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம், இதை உள்ளடக்கிய ராசி மிதுன ராசி. இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் பொதுவாகவே இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு ஏற்றத்திற்கான மாதம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரி, முதல்ல வேலை அமைப்புகள் பார்த்துருவோம். நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். சொந்த ஊரை விட்டுட்டு கொஞ்சம் வெளியூரில் வேலை வாய்ப்புகளுக்கு முயற்சிங்க. வேலை வாய்ப்புகளில் ஒரு நல்ல ஒரு குரோத் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு, எதிர்பார்க்கிற அளவுக்கு ஒரு பரவாயில்லைங்கிற மாதிரியான நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். முதல் விஷயம். ரெண்டாவதாக பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஏற்கனவே இருக்கிற வேலையில் ஒரு நல்ல மாற்றமோ அல்லது நல்ல ப்ரொமோஷனோ யாராவது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கான அமைப்பு உண்டு. ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கலாம், ஒரு சிலருக்கு உத்தியோக இடமாற்றங்கள் கிடைக்கலாம், ஒரு சிலருக்கு இந்த வேலையை விட்டு வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கு மாறுறதுக்கான சில ஆரோக்கியமான வாய்ப்புகள் கிடைக்கலாம். ஆக மொத்தத்தில் வேலையில் மாற்றமோ அல்லது வேலையில் முன்னேற்றமோ பெறக்கூடிய காலகட்டம். ஒரு சிலருக்கு சம்பள உயர்வு ஏற்படலாம். இந்த மாதம் இந்த சின்ன சின்ன தொழில் செய்கின்ற இடங்களில் வேலை செய்கிறவங்களுக்கு டிப்ஸஸ் அதிகமாக கிடைக்கக்கூடிய மாதம். அதுவும் குறிப்பாக இந்த மாதத்தினுடைய நடுவில் இருக்கக்கூடிய பத்து நாட்கள், முப்பது நாட்களில் முதல் பத்து, மறுபத்து, மறுபத்துன்னு பிரித்தோம், நடுப்பத்து, இறுதி பத்துன்னு பிரித்தோம்னா நடுவில் இருக்கக்கூடிய பத்து நாட்கள் நல்ல டிப்ஸஸ் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த ஒரு மாதமாக அமைகின்றது. சரிங்களா? அது அது ஒரு ஒரு திருப்திகரமான மாதம், நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அந்த விதத்தில் அது ஒரு சிறப்பான மாதம் வருமான ரீதியாக. தொழில் அப்படின்னு வருகின்ற பொழுது சொந்த மண்ணை விட்டு வெளியூரில் தொழில் பண்ணுறவங்க, சொந்த மண்ணை விட்டுட்டு வேற்றுமொழி பேசுகின்ற இடங்களில் தொழில் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதமாக அமைகின்றது. அதுவும் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்கள் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க பாருங்கள், அவங்களுக்கு இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் தொழில் சார்ந்து ஒரு நல்ல வருமான ஓட்டத்தையும் தொழில் சார்ந்து ஒரு நல்ல விரிவாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்த மாதமாக அமையும். ஆகச்சிறந்த மாதமாக அமையும். அந்த விதத்தில் எனது அருமை நேயர்களே, இது ஒரு நல்ல சிறப்பினை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை. அது அது ஒரு அமைப்பு. தொழில் சார்ந்தும் உத்தியோகம் சார்ந்தும் நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அல்லது ஏற்கனவே தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க புதிதாக இன்னொரு தொழில் பண்ணணும், சைடு ஒரு பிஸ்னஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சைட் பிஸ்னஸ், அல்லது மெயினாக சைடில் ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இன்னொரு கூடுதல் சைட் பிஸ்னஸ் வேணும், வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன் மெயினாக அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த சைட் பிஸ்னஸ் மாதிரி சின்ன சின்னதான விரிவாக்கங்கள் செய்கிறதுக்கு ஒரு அற்புதமான மாதம். ஸோ இந்த ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த மட்டிலும் மிதுன ராசி நேயர்களுக்கு உத்தியோகமும் சிறப்பு, தொழில் அமைப்பும் சிறப்பு. திருமண முயற்சிகளும் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான மாதமாக அமைகின்றது. ஆக எனது அருமை நண்பர்களே, திருமண அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் மிகச் சிறப்பான ஏற்றங்களையும் மிகச் சிறப்பானதொரு நல்ல மேன்மைகளையும் பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தாராளமாக முயற்சிக்கலாம். திருமண அமைப்புகள் கைகூடி வரும். கணவன் மனைவிக்கு இடையில ஓடிக்கிட்டு இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மடமடவென குறையக்கூடிய ஒரு காலகட்டம். ஆக மன வாழ்வில் முன்னேற்றம் உண்டு, அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஆக மன வாழ்க்கையில் ஒரு நல்ல ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பெறுகின்ற மாதம் இது அப்படிங்கிறதுல நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக, புரியுதுங்களாங்க, அதனை அடுத்த அமைப்பாக இந்த மாதம் குறிப்பிட்டு சொல்லணும்னா, சரிங்களா, இந்த மாதம் குறிப்பிட்டு சொல்லணும்னா கணவன் மனைவி கிடையில சண்டை சச்சரவெல்லாம் போயிட்டு இருந்தது இல்லையா, கொஞ்சம் பிரிஞ்சு இருந்தவங்க இருப்பாங்க இல்லையா, அல்லது வழக்குகள் போயிட்டு இருந்திருக்கும் இல்லையா, அவங்களுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்கும். ஒன்று மீண்டும் ஒன்றா வந்து வாழ்ந்து அப்படி அனுசரித்து போகிற மாதிரியோ, அல்லது போயிட்டு வேறு வேறு திருமணத்தை நோக்கி பயணப்படுற மாதிரியோ, ஆக மொத்தத்தில் திருமண வாழ்க்கையில் இருந்த ஒரு தடை அல்லது ஒரு விலகு, அதாவது ஒரு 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 உறுத்தல் எல்லாம் விலகி ஒரு ரூட் கிடச்சிரும் கிளியராக, இதாங்க அப்படிங்கிற மாதிரி. சரிங்களா, அந்த ஊசலாடிக்கிட்டு இருந்ததெல்லாம் முடிச்சிடும். சரி, அந்த மாதிரியான அமைப்புகளில் மன வாழ்க்கையில் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய, பிரச்சனைக்குரிய மன வாழ்க்கையோடு இருந்தவர்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. அதனை அடுத்த அமைப்பாக ஹெல்த்துங்க. இந்த மாதம் உடல் நிலையில் யாருக்கெல்லாம் தொந்தரவுகள் இருந்ததோ இது ஒரு ஆகச்சிறந்த மாதம். ஹெல்த் அப்படியே ரிக்கவர் பண்ணி கொண்டு வந்துடும். உடல்நிலை தொந்தரவுகள்லாம் மட மடவென குறைஞ்சிரும். அந்த விதத்தில் உடல்நிலையிலிருந்து வந்த தொந்தரவுகள் கம்ப்ளீட்டாக அப்படியே ஷட் டவுன் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு, மருத்துவம் செலவு ஆனாலும் நல்ல ஒரு ஆரோக்கிய முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைகின்றது. புத்திர பாக்கியம் சார்ந்து இந்த மாதம் சிறப்பான மாதம், தாராளமாக முயற்சிக்கலாம். புத்திர பாக்கியத்துக்கும் இது ஒரு சிறப்பான மாதம். கன்சீவ் ஆகலாம் அல்லது டெலிவரி ஆகலாம், ஏதோ ஒன்று. அல்லது குழந்தை பாக்கியத்துக்காக மருத்துவம் எடுத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு அது சார்ந்து ஒரு நற்செய்தி கிடைக்கலாம். அந்த விதத்தில் புத்திர பாக்கியம் சார்ந்து ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். பொருளாதாரம், கையில் நாலு காசு புழக்கத்தை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைகின்றது. அந்த விதத்தில் மிதுன ராசினியர்களுக்கு நான் அப்படி வந்துடும் கொட்டிரும் அப்படிலாம் சொல்லலை. நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதுக்கு ஏற்ற வருமானம் ஒரு ஃப்ளோவாக ஒரு நல்ல மணி ஃப்ளோ இருக்கும் கையில். ஆக இந்த பீரியடில் கடன் தொந்தரவு இருக்குது, குறைக்கலாம். இந்த பீரியடில் யாருக்காவது நம்ம பணம் கொடுக்கணும் இல்லை நம்ம பணம் வாங்கணும்னா இந்த பீரியடில் போய் பேச்சுவார்த்தை நடத்திங்கன்னா நமக்கு வர வேண்டியது வந்துடும். நம்ம கையில் வர சம்பளத்தை வச்சு நம்ம கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்துடலாம். இந்த மாதிரியான பொருளாதாரம் சார்ந்த நெருக்கடிகள் குறையும், கடன் தொந்தரவுகள் குறையும். புரியுதுங்களா? தொழிலையும் ஒரு நல்ல முன்னேற்றம், ஒரு மணி ஃப்ளோ அப்படி ஒரு சீரும் சிறப்புமாக நகரும். அந்த விதத்தில் இந்த மாதம் ஆகச்சிறந்த மாதம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியமானது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இது ஒரு சிறப்பான மேன்மைகளை வழங்குகின்ற மாதமாக அமையப்பெறுகின்றது என்பதனை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம்.
இது ஒரு பக்கம். அதனை அடுத்ததாக உறவுகள், உறவுகளுக்கு இடையில இருந்த அந்த சிக்கல்கள், உறவுகளுக்கு இடையில இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள், உறவுகளுக்கு இடையில இருந்த அந்த ஒரு விளக்கம், மன வருத்தம் எல்லாம் இந்த காலகட்டத்தில் குறையும். அப்படியே கொஞ்சம் கொலாவிரும். பேசாமல் இருந்தவங்க பார்த்துக்கிட்டு சிரிக்க ஆரம்பிப்பீங்க. அந்த ஒரு விட்டு போன உறவுகள், விட்டு போன நட்பு வட்டாரங்கள்லாம் மீண்டும் பேச்சுவார்த்தைக்குள்ளாக அந்த சரௌண்டிங்குள்ளாக வர்றதுக்கான ஒரு ஆகச்சிறந்த மாதம். ஆக இது எல்லாமே உங்களுக்கு நன்மை தாங்க. இந்த மாதம் பெருவாரியான அமைப்புகளில் நன்மை தான், ஒன்றும் தீமைன்னு கிடையாது. ஏதாவது ஒரு சில இடங்களில் கவனிச்சிருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒன்று ரெண்டு இடங்கள்ல, என்ன இடங்கள்ல உங்களுடைய வேலை அல்லது தொழில் சார்ந்த இடங்கள்ல கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும். வருமானம் உண்டு, அதுக்கு ஏற்ற மாதிரியான அலைச்சல்களும் ப்ரெஷரும் இருக்கும். அல்லது உடன் வேலை செய்கின்ற சக ஊழியர்களால் சிறு சிறு தொந்தரவு இருக்கும். அதெல்லாம் நம்ம அனுசரித்து தான் வந்தாகணும், சரிங்களா? நம்முடைய சூழ்நிலையை உணர்ந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகரணும்னா இதை பெரிதுபடுத்தாமல் நம்ம உழைக்கிறதுல கவனம் செலுத்தணும். அதை நீங்கள் பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா அழகான முன்னேற்றம் உண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, அது ஒரு சிறப்பு. விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னா, இல்லைன்னா நீங்கள் அது சிறப்பு இல்லாமல் கொஞ்சம் சிரமத்தை அனுபவிக்கிற மாதிரியே இருக்கும். ஆக அதை கடந்து வந்துருங்க. அந்த ஒரு இடத்துல மட்டும்தாங்க இந்த முறை நீங்கள் கொஞ்சம் கவனித்து இருக்க வேண்டியது அவசியம், சரிங்களா? வழிபாடுகள் அப்படின்னு வருகின்ற பொழுது நரசிம்ம பெருமான் வழிபாடு உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அனைத்திலும் நல்ல முன்னேற்றங்கள் தான் கிடைக்கும், சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.